ஸ்ரீ குருபியோ நமக. அனைவருக்கும் நமஸ்காரம். சிறியவர் முதல் பெரியவர் வரை சொல்ல எளிய பலன் தரும் தினசரி ஸ்லோகங்கள் Monday Slokas. திங்கட்கிழமையன்று சொல்ல வேண்டிய ஸ்லோகங்கள் Slokas to be chanted on Monday. கஜானனம் பூத கணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். மயூராதி ரூடம் மகாவாக்கிய கூடம் மனோகாரி தேகம் மகச்சித்த கேகம் மகீதேவ தேவம் மகாவேத பாவம் மகாதேவ பாலம் பஜே லோகபாலம். சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்து அன்று பொன் ஒளி மின்னும் தவணச் சடைமுடி தாமரை யானே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறிகிலார். அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே, அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே உன்னை அன்றி மற்றுமோர் தெய்வம் வந்திப்பதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே திரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அச்சுதன் அமலன் என்கோ அடியவர் வினை கெடுக்கும் நச்சு மாமருந்தும் என்கோ நலங்கடல் அமுதம் என்கோ அச்சுவை கட்டி என்கோ அறுசுவை அடிசில் என்கோ நெய்ச்சுவை தேரல் என்கோ கனியென்கோ பாலென்கேனோ. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி திருவருள் போற்றி சந்திரா போற்றி சத்குரு போற்றி சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. ஓம் பத்மத்வஜாய வித்மகி ஹேமரூபாய தீமகி தன்ன சோம பிரச்சோதயாத். ததிசங்க துஷாராபம் க்ஷீரோதார்ணவ சம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர் முகுடபூஷணம். கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பூபலசாரபக்ஷிதம் உமாசுதம் சோகவிநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாத பங்கஜம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே ஈசன் மகனே ஒரு கைமுகன் தம்பியே நின்னுடைய தண்டைக்கால் எப்பொழுதும் நம்பியே கை தொழுவேன் நான். மயூராதிரூடம் மகாவாக்கிய கூடம் மனோகாரி தேகம் மகச்சித்தகேகம் மகீதேவதேவம் மகாவேதபாவம் மகாதேவபாலம் பஜே லோகபாலம். சிவனொடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனொடு ஒப்பார் இங்கு யாவரும் இல்லை. புவனம் கடந்து அன்று பொன் ஒளி மின்னும் தவண சடை முடி தாமரையானே. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவதாரும் அறிகிலார். அன்பே சிவமாவதாரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே, அன்பே சிவமாய் அமர்ந்திருப்பாரே. ஓம் நம சிவாய பரமேஸ்வராய சசிசேகராய நம ஓம். பவாய குணசாம்பவாய சிவதாண்டவாய நம ஓம். பூத்தவளே புவனம் பதினான்கையும் பூத்த வண்ணம் காத்தவளே, பின் கறந்தவளே கரை கண்டனுக்கு மூத்தவளே, என்றும் மூவா முகுந்தற்கு இளையவளே மாத்தவளே, உன்னை அன்றி மற்றுமோர் தெய்வம் வந்திப்பதே. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதிகே சரண்யே த்ரயம்பிகே கௌரி நாராயணி நமோஸ்துதே. அச்சுதன் அமலன் என்கோ அடியவர் வினை கெடுக்கும் நச்சுமா மருந்தும் என்கோ நலங்கடல் அமுதம் என்கோ அச்சுவை கட்டி என்கோ அறுசுவை அடிசில் என்கோ நெய்ச்சுவை தேரல் என்கோ கனியென்கோ பாலங்கேனோ. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வராணனே. எங்கள் குறைகள் எல்லாம் தீர்க்கும் திங்களே போற்றி, திருவருள் போற்றி, சந்திரா போற்றி, சத்குரு போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் சதுரா போற்றி. ஓம் பத்மத்வஜாய வித்மகே ஹேமரூபாய தீமகி தன்னः சோமः பிரச்சோதயாத். ததிசங்கதுஷாராபம் க்ஷீரோதார்ணவசம்பவம் நமாமி சசினம் சோமம் சம்போர்முகுடபூஷணம்.